அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். நாம் ஏற்கனவே பெருக்கல் முறையில் இந்த நம்பர்லேருந்து வின்னிங் வரலாம் சொல்லியிருந்தோம். அதாவது நூற்றி தொண்ணூற்றேழு இதுலேருந்து வின்னிங் வரலாம் சொல்லியிருந்தோம். ஒன்பதாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் ஏ போர்ட்லேயும் சி போர்ட்லேயும் பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. மொத்தத்தில் ஏபிசி ஒரு அருமையான சூப்பரான வின்னிங் வந்திருக்கு நண்பா. மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பமுள்ள நண்பர்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா நண்பா மந்த்லி சார்ட்லேருந்து வின்னிங் மட்டும் தனியாக பிரித்து எழுதி இதில் நோட் பண்ணிக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா பெருக்கல் முறையில் இரநூத்தி நாற்பத்தி மூணு நம்பர் பயன்படுத்தி எப்படி வின்னிங் எடுக்கலாம் அப்படின்னு பார்க்க போகிறோம். வின்னிங் நம்பர் நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி தொண்ணூத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு பதினாலு. இதில் முதலுக்கு நம்பர் தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு. ஒன்பதாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு. ஒன்பதாம் நம்பர் ஏ பி ரெண்டுமே பாஸ் ஆயிருக்கு. ஏழாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றேழு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு இரநூத்தி எழுபத்தொன்று. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பத்தி ரெண்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா எழுநூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எழுநூற்றி அறுபத்தெட்டு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி எண்பத்தாறு அறுநூற்றி இருபத்தி நாலு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி எண்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி எண்பத்தி ஆறு. எட்டாம் நம்பர் பார்த்தீங்கன்னா அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி தொண்ணூறு. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி தொண்ணூறு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி தொண்ணூறு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினாறு இரநூத்தி எழுபது. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி பதினாறு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினாறு. ஒன்றாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு நூற்றி ஐம்பத்தஞ்சு. ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு. இதை கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எழுபத்தாறு அறுபத்தஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி எழுபத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எழுபத்தாறு. மூணாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு இரநூத்தி முப்பத்தேழு. மூணாம் நம்பர் பி போலியும் ஏழாம் நம்பர் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. பிசி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. இரநூத்தி முப்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தேழு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தேழு கால் நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா அதாவது ஐநூற்றி எழுபத்தஞ்சு தொண்ணூத்தொன்று. இதில் முதலுக்கு நம்பர் ஐநூற்றி எழுபத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தஞ்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா அறுநூற்றி பத்து பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அறுநூற்றி பத்து பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாற்பத்தெட்டு இரநூத்தி முப்பது. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி நாற்பத்தெட்டு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாற்பத்தி எட்டு. எட்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு எட்நூற்றி அறுபத்தொம்பது. எட்டாம் நம்பர் ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. எட்நூற்றி அறுபத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி அறுபத்தொம்பது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி பதினொன்று நூற்றி அறுபத்தேழு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி பதினொன்று நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி பதினொன்று. ரெண்டாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு. ரெண்டாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி அறுபத்தி ரெண்டு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி முப்பத்தாறு ஐநூற்றி அறுபத்தாறு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி முப்பத்தாறு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தி ஆறு. ஆறாம் நம்பர் அடுத்த வின்னிங் நம்பரில் பாஸ் இருக்குது நானூற்றி தொண்ணூத்தாறு. ஆறாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நானூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம்.
நானூற்றி தொண்ணூத்தாறு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி இருபது ஐநூற்றி இருபத்தெட்டு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி இருபது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஐநூற்றி எழுபத்தஞ்சு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி நூற்றி முப்பத்தொம்போது எழுநூற்றி இருபத்தஞ்சு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி முப்பத்தொம்போது நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி முப்பத்தொம்போது. ஒன்றாம் நம்பரும் மூணாம் நம்பரும் அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் இருக்குது. நானூற்றி முப்பத்தொன்று மூணாம் நம்பர் பி போலியும் ஒன்றாம் நம்பர் சி போலியும் பாஸ் இருக்குது. நானூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நானூற்றி முப்பத்தொன்று பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி நாலு எழுநூற்றி முப்பத்தி மூணு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி நாலு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி நாலு ஜீரோ பார்த்தோம்னா அடுத்த வினிங் நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தி மூணு. ஜீரோ பார்த்தோம்னா ஏ போர்டில் பாஸ் ஆயிருக்கு. ஜீரோ அறுபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். ஜீரோ அறுபத்தி மூணு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி ஐம்பத்தி மூணு ஜீரோ ஒன்பது. இதில் முதலுக்கு நம்ம நம்பர் நூற்றி ஐம்பத்தி மூணு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி ஐம்பத்தி மூணு. ஒன்றாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று. ஒன்றாம் நம்பர் சி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி நாற்பது எட்நூற்றி பதிமூணு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி நாற்பது நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி நாற்பது. ரெண்டாம் நம்பர் அடுத்த நம்பரில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி இருபத்தி ஏழு. ரெண்டாம் நம்பர் பி போர்டில் பாஸ் ஆயிருக்கு. நூற்றி இருபத்தேழு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். நூற்றி இருபத்தேழு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா முந்நூற்றி எட்டு அறுபத்தொன்று. இதில் முதலுக்கு நம்பர் முந்நூற்றி எட்டு நோட் பண்ணிக்கிறோம். முந்நூற்றி எட்டு. அடுத்து பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். தொள்ளாயிரத்தி எழுபத்தாறு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தேழு நூற்றி அறுபத்தெட்டு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தேழு. அடுத்து பார்த்தீங்கன்னா எட்நூற்றி நாலு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். எட்நூற்றி நாலு பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா நூற்றி தொண்ணூத்தஞ்சு முந்நூற்றி எழுபத்தி ரெண்டு. இதில் முதலுக்கு நம்பர் நூற்றி தொண்ணூத்தஞ்சு நோட் பண்ணிக்கிறோம். நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு. ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா இன்றைக்கான வின்னிங் நம்பர் தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது. ஒன்பதாம் நம்பர் ஏ போலியும் சி போலியும் பாஸ் ஆயிருக்கு. தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணிக்கிறோம். அதாவது தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது பெருக்கல் இரநூத்தி நாற்பத்தி மூணு கால்குலேட் பண்ணோம்னா இரநூத்தி முப்பத்தேழு எட்நூற்றி தொண்ணூற்றி ஏழு. இதில் முதலுக்கு நம்பர் இரநூத்தி முப்பத்தேழு நோட் பண்ணிக்கிறோம். இரநூத்தி முப்பத்தி ஏழு. நண்பா இந்த நம்பரில் வந்து முயற்சி செஞ்சு பாருங்கள் நண்பா. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா அதாவது நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரக்கூடிய பெண்டிங் சார்ட் பார்க்க போகிறோம். அஞ்சாம் தேதி ஃபிஃப்டி ஃபிஃப்டி நூற்றி முப்பத்தொன்னாவது ட்ரா எப்படி வரப்போகுது அப்படின்னு பார்க்க போகிறோம். பெண்டிங் சார்ட்டுங்கிறது என்னென்னு பார்த்தோம்னா ஒன்றுலேருந்து ஜீரோ வர நம்பர்கள் ஏபிசி போர்டுலேருந்து எத்தனை நாள் ஆச்சு அப்படிங்கிறது பார்க்குறதா பெண்டிங் சார்ட்டு. சரி வாங்க பார்க்கலாம். ஒன்றாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து மூணு நாள் ஆச்சு. ஒன்றாம் நம்பர் பி போர்டுலேருந்து பதினோரு நாள் ஆச்சு. இன்னும் நாலு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ஒன்றாம் நம்பர் சி போர்டுலேருந்து நாலு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து பன்னெண்டு நாள் ஆச்சு. இன்னும் மூணு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். ரெண்டாம் நம்பர் பி போர்டுலேருந்து மூணு நாள் ஆச்சு. ரெண்டாம் நம்பர் சி போர்டுலேருந்து ஒன்பது நாள் ஆச்சு. இன்னும் ஒரு ஆறு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். மூணாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து பதினெட்டு நாள் ஆச்சு. ஒரு பன்னெண்டு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரு. மூணாம் நம்பர் பி போர்டுலேருந்து ஆறு நாள் ஆச்சு. மூணாம் நம்பர் சி போர்டுலேருந்து அஞ்சு நாள் ஆச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா நாலாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து ஆறு நாள் ஆச்சு. இன்னும் ஒரு நாள் ஆச்சு ஒரு வாரம் ஆயிரு. நாலாம் நம்பர் பி போர்டுலேருந்து முப்பத்தோரு நாள் ஆச்சு. ஒரு மாதம் தாண்டி போயிட்டு இருக்குது. நாலாம் நம்பர் சி போர்டுலேருந்து ஒரு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் ஏ போர்டுலேருந்து ஏழு நாள் ஆச்சு. அஞ்சாம் நம்பர் பி போர்டுலேருந்து பதிமூணு நாள் ஆச்சு. இன்னும் ரெண்டு நாள் ஆச்சு மாதம் பதினாலாயிரம். அஞ்சாம் நம்பர் சி போர்டுலேருந்து ஏழு நாள் ஆச்சு.
ஆறாம் நம்பர் ஏ வந்து பதினொன்று நாள் ஆச்சு, இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம். ஆறாம் நம்பர் பி வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஆறாம் நம்பர் சி வந்து ரெண்டு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் ஏ வந்து பாஞ்சு நாள் ஆச்சு. ஏழாம் நம்பர் பி வந்து இன்னும் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஏழாம் நம்பர் சி வந்து மூணு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் ஏ வந்து ஒரு நாள் ஆச்சு. எட்டாம் நம்பர் பி வந்து பத்தொம்பது நாள் ஆச்சுன்னு ஒரு பதினோரு நாள் ஆச்சுன்னு ஒரு மாதம் ஆயிரம் நண்பா. எட்டாம் நம்பர் சி வந்து பாஞ்சு நாள் ஆச்சு, மாதத்தில் பதினாலு நாள் ஆயிடுச்சு. ஒன்பதாம் நம்பர் ஏ புள்ளி இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஒன்பதாம் நம்பர் பி வந்து நாலு நாள் ஆச்சு. ஒன்பதாம் நம்பர் சி வந்து ஒன்பது நாள் இன்னைக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா ஜீரோ பார்த்தோம்னா ஏ வந்து அஞ்சு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா பி வந்து ஒரு நாள் ஆச்சு. ஜீரோ பார்த்தோம்னா சி வந்து பதினொரு நாள் ஆச்சு. இன்னும் நாலு நாள் ஆச்சுன்னா மாதம் பதினாலாயிரம் நண்பா. இன்றைக்கான வினிங் நம்பர் ஏ போர்டில் ஒன்பதாம் நம்பர், பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஏழாம் நம்பர், சி போர்டில் ஒன்பதாம் நம்பர். அதாவது தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன் ஒன்பது இன்றைக்கான வினிங் நம்பர். ஒன்பதாம் நம்பர் பார்த்தீங்கன்னா டபுள்ஸில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி பார்த்தோம்னா தொள்ளாயிரத்தி எழுபத்தாறுன்னு கொடுத்துருந்தாங்க. இன்றைக்கி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்களா, ஏற்கனவே ரெண்டு நம்பர் ஏற்கனவே கொடுத்துருக்குறாங்க ஒரே மாதிரி ஏ ஏபி போர்டில். சி போர்டு மட்டும் அப்படியே சேஞ்ச் பண்ணி கொடுத்துருக்காங்க. போன மாதம் இந்த மாதிரி தான் கொடுத்துட்டு வந்தாங்க. இந்த மாதம் தொடக்கத்து இந்த மாதம் தொடக்கத்துலேயே இந்த மாதிரி கொடுக்குறக்க ஆரம்பிச்சிட்டாங்க நண்பா. அடுத்து பார்த்தீங்கன்னா மறுபடியும் எந்த எண்கள் பெண்டிங் சார்ட் படி வராமல் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா மூணாம் நம்பர் மேக்ஸிமம் வராமல் இருக்குது. மூணாம் நம்பர், ஏழாம் நம்பர், அடுத்து பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். பி போர்டில் பார்த்தீங்கன்னா ஒன்றாம் நம்பர், நாலாம் நம்பர், அடுத்து பார்த்து எட்டாம் நம்பர், மூணு நம்பர் முயற்சி பண்ணி பாருங்கள். சி போர்டில் பார்த்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஜீரோ முயற்சி பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக வின்னிங் அடிக்கலாம் நண்பா. நன்றி நண்பா. நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் நண்பா. உங்களுக்கான வின்னிங் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும் நண்பா. நன்றி நண்பா.